ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இந்தியா விஸ் பாகிஸ்தானுங்க. ஏற்கனவே இந்தியா விஸ் பாகிஸ்தான் இதே ஸ்டேடியத்தில் விளையாண்டு இந்தியா வின் பண்ணிருக்காங்க. மறுபடியும் இரண்டாவது மேட்ச் நடந்ததுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி இந்தியா பாகிஸ்தானை பேட்டிங் பண்ண சொன்னாங்க. பாகிஸ்தான் ஓப்பனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி துவக்கத்தை கொடுத்தாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 25 ரன்லேயே முதல் விக்கெட்டை விடுவேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த அணியில் வந்து ஃபார்கன் மட்டும் 58 ரன் எடுத்து அரை சதத்தை பூர்த்தி செய்தார். இதனால் பாகிஸ்தான் 171 ரன்னு அடிக்க முடிஞ்சதுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 172 ரன்னு வெற்றி என்ற இலக்குடன் ஆட ஆரம்பித்த இந்தியா ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா, சுப்மன் கில் இவங்க ரெண்டு பேருமே ஓப்பனிங்கில் நல்லா ஒரு அதிரடியான ஆட்டத்தை ஏற்படுத்தினாங்கன்னே சொல்லலாங்க. இந்தியாவை வந்து நல்லா பாகிஸ்தானை பறக்க விட்டாங்கன்னே சொல்லலாம். இந்திய அணியில் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 100 ரன் வரைக்கும் விக்கெட்டே விழுவலாங்க. நல்லா ஒரு அதிரடி ஆட்டத்தை கொடுத்தாரு அபிஷேக் சர்மா. அரை சதத்தையும் பூர்த்தி செய்தார். இதனால் அவர் வந்து 78 ரன் அடித்தது. சுப்மன் கில் வந்து பார்த்தீங்கன்னா 47 ரன் மட்டும் தான் அடித்தார். அரை சதத்தை மிஸ் பண்ணிட்டார். 105 ஃபஸ்ட் விக்கெட் விழுந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து நல்லா ஒரு கம்ஃபர்டபுளாக ரன் ரேட்டை கொடுத்து வின் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்திய அணி வெற்றிக்கு முழுக்க காரணம் வந்தது பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா தாங்க. இந்தியா டைம் டேபிளில் வந்து புள்ளிப்பட்டியலில் 8 பாயிண்ட்டு முன்னேறிட்டாங்க. இதனால் வந்து ஆசிய கோப்பை செமிஃபைனலுக்கு உறுதியாகிட்டாங்கன்னே சொல்லலாம் கன்ஃபார்மாக. பாகிஸ்தான் வந்து பார்த்திங்கன்னா 2 மேட்ச் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அது ரெண்டுமே நம்மள்ட்ட தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு எதிராக இருக்கிற நாடு வந்து பார்த்திங்கன்னா இந்தியா தான். ஏன்னா இந்தியா வந்து ரொம்பவும் கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்க. அதே ஸ்டேடியத்தில் தாங்க வின் பண்ணியிருக்காங்க. இந்திய அணி வந்து நல்லா வெற்றி அடைஞ்சதற்கு ரசிகர்களும் ரொம்பவும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.